இவர் என்ன பார்த்த உடனே என்ன இப்படி அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டு பூ மார்க்கெட்டுக்குள்ள வரீங்கன்னு கேட்டாரு.
ஆக்சுவலா இது இவங்க வாங்கினது.
நான் அட்வொகேட்.
அவர் வாங்கி தரல.
இப்ப என் ட்ரெஸ் என்ன அரையும் குறையுமா இருக்கு, இவர் என்ன வர வேணாம்னு சொல்றாரு.
நீங்க அப்ப எப்படி பாத்திருக்கீங்க? இல்ல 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 இல்ல, இப்ப நீங்க எப்படி
அட்வொகேட்டம்மா, நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் கேட்குறேன். நீங்க போட்டிருக்கிற இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு கோர்ட்டுக்குள்ள நீங்க போவீங்களா? கேஸ் எடுத்து நடத்துவீங்களா? சட்ஜுக்கு முன்னாடி போய் நிப்பீங்களா? கோர்ட்டு உங்களை இந்த ட்ரெஸ்ஸோட உள்ளர அலோவ் பண்ணுமா சொல்லுங்க? அப்படி என்ன அலோவ் பண்ணும், நான் கோர்ட்டுக்குள்ள போவேன், சட்ஜுக்கு முன்னாடி போய் நிப்பேன் அப்படின்னு நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னா நீங்க இந்த ட்ரெஸ்ஸோட பூ மார்க்கெட்டுக்குள்ளேயும் போகலாம். ஆனா கோர்ட்டு இந்த ட்ரெஸ்ஸோட உங்களை உள்ளர அலோவ் பண்ணாது. ஏன்னா கோர்ட்டுக்குன்னு ஒரு விதிமுறைகள் இருக்கு. இப்படிதான் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு கோர்ட்டுக்குள்ள வரணும் அப்படின்னு. அதை நீங்க மீறினீங்கன்னா கோர்ட் உங்களை வெளியில போக சொல்லிடும். அதே மாதிரிதான் பூ மார்க்கெட்டா இருந்தாலும் சரி, மீன் மார்க்கெட்டா இருந்தாலும் சரி, அங்கேயும் ஒரு விதிமுறைகள் இருக்கு. இப்படிதான் ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு வரணும் அப்படின்னு. அவரு ஆபாசமா ட்ரெஸ் போட்டு மார்க்கெட்டுக்கு வராதீங்கன்னு சொன்னதுல ஒன்றும் தப்பு கிடையாது. அது பூ மார்க்கெட்டுக்கு வந்த அத்தனை பொண்ணுங்கள்கிட்டயுமா அவர் சொன்னாரு? கிடையாது, உங்கள்கிட்ட மட்டும்தான் சொல்லியிருக்காரு. ஏன்னா நீங்க போட்டிருந்த ட்ரெஸ் ஆபாசமானதுன்னு அவருக்கு உறுத்தி இருக்கு, அதனால சொல்லியிருக்காரு. அது ரோட்ல பொண்ணுங்க ஆபாசமா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு போனா ஆணு பாக்குற ஆண்களுக்கு மத்தியில உங்க தகப்பே ஸ்தானத்துல இருந்து உங்க அண்ணன் ஸ்தானத்துல இருந்து அவரு நீங்க இது மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு வெளில வராதீங்கன்னு சொல்லியிருக்கிறார். உங்க அப்பா அண்ணன் உங்கள்கிட்ட சொல்ல மறந்ததை அவர் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறார். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நீங்க போட்டிருக்கிற இந்த ட்ரெஸ் உங்க வீட்டுல உங்க பெட்ரூம்ல போடக்கூடிய ட்ரெஸ். அத நீங்க 1000 சனங்க நிக்கிறதுக்கு மத்தியில கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம போட்டுக்கிட்டு வந்து நிக்கிறீங்க. கேட்டா இது என்ன ஆபாசமான ட்ரெஸ்ஸா அப்படின்னு கேக்குறீங்க. அப்ப இதை விட வேற ஆபாசமா போடுவீங்களா? சொல். உங்களை மாதிரி பொண்ணுங்களுக்கு பெண்மை அப்படிங்கிறதே கிடையாது உடம்புல. பெண்மை உங்க உடம்புல இருந்தா தான் உங்களுக்கு கூச்சம், வெக்கம், மானம் எல்லாமே இருக்கும். ஆனா இதுல ஒண்ணு கூட உங்களை மாதிரி பொண்ணுங்கள்கிட்ட கிடையாது. ஆடு மாடு மாதிரி திரியுறீங்க. அது அவர் மாதிரி ஒரு 10 பேராவது பொது இடங்கள்ல நீங்க இது மாதிரி கேவலமா ட்ரெஸ் போட்டுட்டு போய் நிற்கும் போது ஏன் இது மாதிரி ட்ரெஸ் போட்டு வரீங்க, இனிமே இது மாதிரிலாம் போட்டுட்டு இங்க வராதீங்க கடகணிகளுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லி கடையில உள்ளவங்க மார்க்கெட்ல உள்ளவங்க எல்லாம் வெளியில போங்கன்னு சொல்லி காரி துப்புனாதான் உங்களை மாதிரி கேவலமா ட்ரெஸ் போட்டுட்டு போற பொண்ணுங்களுக்கும் அறிவு வரும், நீங்களும் திருந்துவீங்க. இனி வர்ற பெண்களும் ஒழுங்கா ட்ரெஸ்ஸை போடுவாங்க.